ஃப்ரெண்ட்ஸ், தமிழக மின்சாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டுவெல்த்து பாஸ் பண்ணதில் இங்கே டிகிரி வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி உங்களுக்கு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். போஸ்டிங் வரைய சேலரியுமே உங்களுக்கு வந்து வேரி ஆகும். ஸோ பெண்களுக்கு வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஆன்லைன் மோட்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So department of atomic energy கீழே தான் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது மின்சாரம் தயாரிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் கல்பாக்கம் இருக்க பதிலாக அங்கேருந்து இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் தேர்ட்டி ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். இதில் பெண்கள்லாம் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெண்கள்லாம் விண்ணப்பிச்சா நாங்கள் வந்து என்கரேஜ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் போஸ்டிங்ஸ்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், சயின்டிஃபிக் சயின்டிஃபிக் ஆஃபீஸர்லேயே உங்களுக்கு நிறைய கேட்டகரியில் வந்திருக்கு. அதே மாதிரி வந்து பாருங்கள், டெக்னிக்கல் ஆஃபீஸர் கேட்டகரி, சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட்டுங்கிற category, nurse category, pharmacist category, technician இந்த மாதிரி கேட்டகரியில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து தொண்ணூத்தோரு வேகன்சி வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு சேலரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இருபத்தோராயிரத்தி எழுநூறு இருக்கும். ஒரு சில கேட்டகரிக்கு இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறு, இன்னும் ஒரு சில கேட்டகரிக்கு முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு, நாற்பத்தி நாலு தொள்ளாயிரம் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு போஸ்டிங் வரைய சேலரியுமே உங்களுக்கு வேரி ஆகும். அதே மாதிரி ஏஜ் லிமிட்டுமே வந்து பாருங்கள், உங்களுக்கு ஐம்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி, நாற்பது வயசு வரைக்கும், முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும், முப்பது வயசு வரைக்கும், இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி அந்தந்த போஸ்டிங் வரையும் உங்களுக்கான ஏஜ் லிமிட்டுமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து வேரி ஆகும். ஸோ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஸோ இங்கே கீழேருந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், டெக்னீஷியன் கேட்டகரியில் வந்து நீங்கள் பி கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கேட்டகரி வந்து கொடுத்துருக்காங்க போஸ்டிங்கு. அதில் வந்து பாருங்கள், ஸோ இங்கே டெக்னீஷியன்லேயே வந்து பாருங்கள், ஸோ இங்கே ஆர்த்தோபெட்டிக் இந்த இதில் போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து டுவெல்த் வந்து நீங்கள் சயின்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. Minimum sixty percentage of mark வந்து நீங்கள் டுவெல்த்தில் எடுத்துருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒன் இயர் சர்டிஃபிகேட் கோர்ஸாக நீங்கள் பிளாஸ்டரோ இல்லை ஆர்த்தோபெட்டிக் டெக்னீஷியன் ட்ரேட் இந்த மாதிரி சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருக்கணும். அடுத்து இசிஜி டெக்னீஷியனுக்குலாம் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் டுவெல்த்து முடிச்சுட்டு நீங்கள் ஒன் இயருக்கான இசிஜி டெக்னீஷியனுக்கான ட்ரேட் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு சேலரி வந்து பாருங்கள் இருபத்தோராயிரத்தி எழுநூறு வந்து பேசிக் பே. இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டூ இயர்ஸ் டிப்ளமோவில் வந்து ஃபார்மசி நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபார்மசி இதில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸ்டேட் பர்சன் ஃபார்மசி கவுன்சிலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறுபா சேலரி வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வேகன்சி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நியூக்ளியர் மெடிசன் டெக்னாலஜிஸ் கேட்டகரி. இதுக்கு வந்து நீங்கள் வந்து பிஎஸ்சியில் வந்து நியூக்ளியர் மெடிசன் டெக்னாலஜி வந்து நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பாருங்கள், பிஎஸ்சி முடிச்சுட்டு டிப்ளமோவில் வந்து நீங்கள் மெடிக்கல் ரேடியோ ஐசோடிக் இந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நியூக்ளியர் மெடி மெடிசன் டெக்னாலஜி இதெல்லாம் நீங்கள் வந்து டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பதினெட்டுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் எலிஜிபிள். முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுபா உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். அடுத்த கேட்டகரி வந்து பாருங்கள், ரேடியோகிராஃபி கேட்டகரிக்கெலாம் நீங்கள் பிஎஸ்சியில் வந்து ரேடியோகிராஃபி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் பிஎஸ்சி முடிச்சுட்டு ஒன் இயர் டிப்ளமோவில் வந்து நீங்கள் ரேடியோகிராஃபி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ அடுத்து சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்க பேத்தாலஜி கேட்டகரிக்குனா இதுக்கு வந்து நீங்கள் பிஎஸ்சியில் வந்து மெடிக்கல் லேப் டெக்னாலஜி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் பிஎஸ்சி முடிச்சுட்டு போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோல வந்து மெடிக்கல் லேப் டெக்னாலஜி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கு உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து வேரி ஆகும். ஸோ நர்ஸ் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள், டுவெல்த்து முடிச்சுட்டு டிப்ளமோவில் வந்து நீங்கள் நர்சிங் அண்ட் மிட்வைஃபரி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்டேட் நர்சிங் கவுன்சில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு குவாலிஃபிகேஷனாக இருக்கட்டும், சேலரியாக இருக்கட்டும், ஏஜ் லிமிட்டாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு வேரி ஆகும். நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பர்மனன்ட் government job தான். செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு போஸ்ட் கோடு வாரியாக செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனிங் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க ஒரு சில போஸ்ட் கோடுக்கு. இன்னும் ஒரு சில கோடுக்கெலாம் வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்டேஜ் ஒன் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டேஜ் டூ வந்து அட்வான்ஸ் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸ்டேஜ் த்ரீல வந்து பாருங்கள் ஸ்கில் டெஸ்ட், ட்ரேட் டெஸ்ட் இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய போஸ்டிங் வச்சு உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் ஸோ இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து S C, S T, P W D, so female கேட்டகரிக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து நீங்கள் இங்கே கொடுத்துருக்க போஸ்ட் கோடு வரையும் உங்களுக்கு நூறுரூபா, இரநூறுபா, முந்நூறுபான்னு வந்து இங்கே வந்து பாருங்கள் போஸ்ட் கோடு வரையும் உங்களுக்கு வந்து இதில் ஃபீஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு சில கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஸோ அதோட பார்த்தோன்னா நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டல்லையும் வந்து ஒரு சில போஸ்டிங்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்பீட் போஸ்டில் ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அது மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த ஃபிஃப்த் சீரியல் நம்பரில் இதில் கொடுத்துருக்க அந்த போஸ்டிங் வரையும் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் போஸ்டரில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போஸ்டர்லையும் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம தமிழகத்தில் வந்து பாருங்கள் மூணு சென்டர் கொடுத்துருக்காங்க. சென்னை இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது, அதுக்கப்புறம் மதுரை இருக்குது. இந்த மூணு சென்டரில் உங்களுக்கு எது பக்கமாக இருக்கோ அதுக்கு வந்து நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே வந்து வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ப்ளூ கலரில். இந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். தேர்ட்டி ஜூனுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுத்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள் ஹெல்ப்லைனுக்கு வந்து இங்கே காண்டாக்ட் நம்பர், இமெயில் ஐடியெலாம் இருக்குது. இந்த நம்பருக்கெல்லாம் இமெயிலுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாருங்கள் இங்கே ஒன் பை ஒன் இங்கே கீழே இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Permanent government job. Thank you friends.